திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் எழுபத்தி ஆறாவது திருப்பதிகம். தலம் திருஅகத்தியான்பள்ளி, பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். வாடியவென் தலை மாலை சூடி மயங்கு இருள் நீடுயர் கொள்ளி விளக்கும் மாக நீ வந்து எரி ஆடிய எம் பெருமான் அகத்தியான் பள்ளியை பாடிய சிந்தையினார்கட்கு இல்லையாம் பாவமே. துன்னம் கொண்ட உடையான் துதைந்த வெண்ணீற்றினான் மண்ணுங் கொன்றை மதமத்தம் சூடினான் மாநகர் அன்னம் தங்கும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியை உன்னம் செய்த மனத்தார்கள் தம்வினை ஓடுமே. உடுத்ததுவும் புலித்தோல் பலி திரிந்து உண்பதும் கடுத்து வந்த கழற்காலன் தன்னையும் காலினால் அடுத்ததுவும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் தொடுத்ததுவும் சரம் முப்புறம் துகளாகவே காய்ந்ததுவும் அன்று காமனை காய்ந்ததுவும் அன்று காமனை நெற்றி கண்ணினால் பாய்ந்ததுவும் கழற்காலனை பண்ணினான் மறை ஆய்ந்ததுவும் பொழில் சூழ் மறை ஆய்ந்ததுவும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் ஏய்ந்ததுவும் இமவான் மகள் ஒரு பாகமே போர்த்ததுவும் கரியின் உரி போ புலித்தோளுடை போர்த்ததுவும் கரியின் உரி புலித்தோளுடை கூர்த்ததோர் வெண்மழு ஏந்தி கோள் அரவம் அரைக்கு ஆர்த்ததுவும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் பார்த்ததுவும் மரணம் படர் எரி மூழ்கவே.
தெரிந்ததுவும் கணை ஒன்று முப்புரம் சென்றுடன் எரிந்ததுவும் முன் எழிலார் மலருறைவான் தலை அறிந்ததுவும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் புரிந்ததுவும் உமையாள் ஒரு பாகம் புனைதலே ஓதியெல்லாம் உலகுக்கு ஓர் ஒன் பொருள் ஆகி மெய் சோதி என்று தோழுவார் அவர் துயர் தீர்த்திடும் ஆதியங்கள் பெருமான் அகத்தியான் பள்ளியை நீதியால் தொழுவார் அவர் வினை நீங்குமே. செருத்ததுவும் தக்கன் வேள்வியை திருந்தார்புறம் ஒருத்ததுவும் மோழி மாமலருறைவான் சிரம் அறுத்ததுவும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் இருத்ததுவும் அரக்கன் தன் தோள்கள் இருபதே. சிரமும் நல்ல மதி மத்தமும் தீகள் கொன்றையும் அரவும் மல்கும் சடையான் அகத்தியான் பள்ளியை பிரமனோடு திருமாலும் தேடிய பெற்றிமை பரவ வல்லார் அவர் தங்கள் மேல் வினை பாருமே. செந்துவர் ஆடையினாரும் வெற்றரையே திரி புந்தியிலார்களும் பேசும் பேச்சு அவை பொய்மொழி அந்தணன் எங்கள் பிரானகத்தியான் பள்ளியை சிந்திமின் நும் வினையானவை சிதைந்து ஓடுமே. ஞால மல்கும் தமிழ் ஞான சம்பந்தன் மாமையில் ஆளும் சோலை பூடை சூழ் அகத்தியான் பள்ளியுள் சூல நல்ல படையான் அடி தொழுது ஏத்திய மாலை வல்லாரவர் தங்கள் மேல் வினை மாயுமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பாகம்பிரியாள் தாயாருடனுரை அருள்மிகு அகத்தீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.